இவர் கேட்ட கேள்வி எந்த நான் சொன்னேன் அவர் உள்ளதில் பொதுக்குழு நான் சொல்லியிருக்கேன்னா இல்லை இல்லை நான் சொல்லவே இல்லை எப்போவுமே சொல்ல நீங்கள் முதல்ல இருங்க நீங்கள் வந்து இருங்க நீங்கள் ஏதோ டையப்படுத்த சொல்லக்கூடாது நான் எந்த கருத்தையும் வந்திருக்கு பரிமாறவில்லை அன்றைய நிலை புரியுதுங்களா இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க இல்லை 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 செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன ரைட்டு ஓகே ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி இருங்க அப்படின்னு என்னுடைய ஒரே கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தில் இந்த இயக்கத்திற்காக ஒரு பைலா போடப்பட்டது பயிலாவில் நாற்பத்தி மூன்றாம் பேராகிராஃபில் எந்த காலகட்டத்திலும் தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த விதிகளை மாற்றக்கூடாது என்று இந்த இயக்கத்தை உருவாக்கி எந்த தலைவர் உருவாக்கினாரோ அதையே சுக்குனராக உடைக்கப்பட்டிருக்கிறது இதயத்தையே பிளக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீங்களா இல்லையா கட்சியினுடைய சின்னங்களும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க இப்போ வந்து டிடிஆ கிட்ட தனி கட்சியில இருக்காரு நீங்கள் வந்து உடைய தொண்டர்கள் உயவிமைட்டு குழு அந்த குழுவை வந்து மறுபடியும் கொண்டு வந்து கொண்டு போறீங்களா இல்ல தனி கட்சி தரங்கடைக்கு கொண்டுrangleங்களா பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அண்ணா சண்முகம் 14 14 கொலை கொலை வழக்குல எடப்பாடி எடப்பாடி யார் குற்றவாளி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாடு என்பதுதான் அதற்கேன் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் எல்லா சாதாரண ஒரு பெண் வீட்டு வேலை செய்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற சிபிஐ வேண்டும் என்று குரல் கொடுக்கிறாரே நம்மை காப்பாற்றி நம்மளை அடையாளம் காட்டி இவ்வளவு வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த இது போன்ற நிலை ஏற்பட்டு இருக்கிறது இதற்காக ஏன் சிபிஐ வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி அதெல்லாம் நான் சொன்னேன் அவர் சொல்றதுல அவர்கிட்ட கேட்கணும் இல்ல இல்ல இல்லைங்க இல்ல நான் சொல்றது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்கக்கூடாது இல்ல இல்ல இருங்க அவர் இல்ல ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க இல்ல இல்ல நான் இல்ல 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 நான் அந்த கருத்துக்குள்ளே போக மாட்டேன் நீங்க அவனை கேப்பீங்க அவன் இருந்த கேட்க நகை இருந்தேன்னு கேட்பீங்க அதுக்குள்ள என்ன வேற இருந்தேன் கேட்பீங்க இதுக்குள்ள நான் பதில் சொல்ல முடியாது என்ன இருங்க என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய கருத்துக்கள் மட்டும்தான் சொல்ல முடியும் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்வதற்கு நீங்கள் கேள்வி கேட்க இயலாது அதற்கு என்னால் பதில் முடியாது இல்லை என்றை பொறுத்தவரையிலும் நாங்கள் ஆறு பேர் சென்றோம் பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம் வெளியேற்றவில்லை மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது எனவும் ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான் அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான் நானும் தான் சொன்னேன் இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அறிணை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தரோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்று தான் தவிர என்னை வைத்துக் கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை பழனிசாமி நான் சொல்றேன்னுங்களேன் நான் அவர்லாம் சொல்றதுக்குலாம் எனக்கு கருத்து கேட்காது என்னுடைய கருத்தை மட்டும் கேளுங்கள் எல்லா ஒன்றுமே நான் நினைக்கிறேன் சில டிஸ்கஸ் பண்ணலாம் பெந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா இப்ப ஒரு வீட்டில் அடித்தடி நிலத்தி சண்டை போட்டு அவங்கள ஒட்டுக்கு சேரது இல்லையா இது ஒவ்வொருடைய கருத்துக்கள் அந்த கருத்துக்கள் நீங்க ஒரு குறை கூட சொல்ல ஒரு என்னென்ன பேசியிருக்கிறேன் என்பது சட்டமன்ற பதிவேட்டில் இன்றைக்கு கூட மகேஷ் அவர் ஒரு புக்கை சொன்னார் உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மாணவர் படித்ததன் காரணமாக எழுபத்தி நாலு சதவீதம் உயர்ந்து இருக்கிறது என்று சொன்னார் நான் அப்போதே எழுந்து நின்று சொன்னேன் திருப்பி போட்டு விட்டீர்கள் நாற்பத்தேழு சதவீதம் தான் தமிழ்நாட்டிலே உயர்கல்வியிலே இருக்கிறது எழுபத்தி நாளே திருப்பி போட்டு ஏழு இருந்ததே எழுபத்தி நாலு மாற்றி என்று கிண்டலாக சொன்னேன் இதுக்குமே நான் சொல்ல முடியாது நீங்கள் வந்து மற்றவ கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை